Life உண்மையிலே ரொம்ப அழகானதாக இருக்குது சார், எல்லாம் கரெக்டாக போகிற வரைக்கும். ஆனால் அது இன்னொரு முகம் ஒன்று இருக்குது. எவ்வளவுக்கு எவ்வளவு அழகாக இருந்ததோ அவ்வளவுக்கு அவ்வளவு ரொம்ப கொடூரமானது லைஃப். ஒரு சின்ன ஸ்டோரி சொல்கிறேன். அது ஓவர் the time, அதாவது ஒரு 5-6 வருஷம் கழித்து மாறும், தலைகீழாக மாறும் அப்படிம்பாங்க. ஆனால் சில பேருக்கு அது ஓவர் நைட்லேயும் மாறும், சில பேருக்கு ஒரு சின்ன ஒரு you turn மூலியமாகவும் மாறும். ஒரு லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்ட ஒரு கப்புள், நான் சொல்கிறது ஒரிஜினல் ஸ்டோரி, ஏதோ வந்து சொல்லணும் அப்படின்றதுக்காக ஒரு கிரியேட் பண்ண ஸ்டோரி கிடையாது, ஒரிஜினல் ஸ்டோரி. அப்போ தான் கல்யாணம் ஆகிருக்கு, இன்டர் கேஸ்ட் மேரேஜ். ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களே, ஒரு பொண்ணு ஒரு பையன், இவங்க ரெண்டு பேரும் வழக்கம் போல் ஒரு லவ் மேரேஜுக்கு, அதுவும் இன்டர் கேஸ்ட் மேரேஜுக்கு என்னென்ன மாதிரியான ரியாக்ஷன்கள் வருமோ எல்லா ரியாக்ஷனும் இவங்களுக்கும் வந்திருக்கு. இவங்க எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிட்டு அப்போ தான் கல்யாணமாகி ஒரு 2-3 மாதம் தான் ஒன்றா இருந்திருப்பாங்க போல். இருந்துட்டு இங்கேருந்து அவங்க ஊர் சேலம், சேலம் பக்கத்தில் அந்த சின்ன சேலன்ற ஊர் போல். அங்கேருந்து ட்ரெயின் ஏற்றி விட்டு இந்த பையன் பைக்கில் வந்திருக்கான். அதாவது கல்யாணம் ஆகி ஒரு மாதம் கழித்து தான் ஊருக்கே போகிறாங்க, அங்கே சென்னைக்கு போகிறாங்க. பல கனவுகளோடு ட்ராவல் பண்ணுறாங்க. அதாவது என்னென்னா, இவர் வந்து ஃபாரின் வேலைக்கு அப்ளை பண்ணியிருக்காரு, இந்த பொண்ணு வந்து கர்ப்பமாக இருக்குது, அதுலேயும் ட்வின்ஸு. இந்த மாதிரி நிறைய கனவுகளோடு வந்து என்ன பண்ணுறான், அவனும் ட்ரெயினில் போயிருக்கலாம், பட் அந்த பையன் ட்ரெயினில் போகல, பைக்கில் வந்திருக்கான். மெதுவாக தான் வருவேன் அந்த இதெல்லாம் சொல்லிட்டு போயிருக்காப்புல, மெதுவாக தான் வந்திருக்காப்புல. இந்த பொண்ணு போய் எக்மோரில் இறங்கியிருக்கு. அங்கே சேலத்துலேருந்து கிளம்பி எக்மோரில் இறங்கியிருக்கு. எக்மோரில் இறங்குறப்ப ஃபோன் பேசியிருக்கு, இந்த மாதிரி நான் வந்துட்டு தாம்மா இருக்கேன், கிளாம்பாக்கத்தில் வந்துக்கிட்டு இருக்கேன், ஸ்லோவாக தான் வர்றேன். ஃபோன் பேசி முடிச்சுட்டு அடுத்த ஒரு 3/4 மணி நேரத்தில் இன்னொரு கால் வருது. இந்த மாதிரி இந்த ஃபோன் சொந்தக்காரர் இருக்கார் இல்லையா, அவர் ஆக்சிடெண்ட் ஆகிட்டார். ஆக்சிடெண்ட், கர்ப்பிணி, 2-3 மாதம் கூட ஆகலை, புருஷன் கூட கல்யாணமாகி வாழ்ந்து உடனே அந்த அம்மா ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க. அந்த பாப்பா இன்னும் ஆக்சுவலி அண்டர் ஏஜ் அந்த பொண்ணு, அதுவும் நடந்திருக்கு. அண்டர் ஏஜ்னால் என்ன, ஒரு 20, 21 அந்த ரேஞ்சில் தான் இருந்திருக்கு, அதுக்கு மேலே இல்லை. போய் பார்த்தா பிரெயின் டெட், அதாவது மூளைச்சாவு. எங்களால் எதையும் சொல்ல முடியாது. நல்ல பெரிய ஹாஸ்பிட்டல், எஸ்ஆர்எம்ல தான் வச்சுருக்காங்க, பொத்தேரியில். எதுவும் சொல்ல முடியாது, முயற்சி பண்ணி பார்க்கலாம். சரி வச்சு பாருங்கன்னு சொல்லிட்டு ஒரு 4 நாள் வச்சு பார்த்துருந்துருக்காங்க. அதுக்கு மேலே தேடுற மாதிரி ஒன்றும் தெரியல.
அவர் பிஜி படிச்சிருக்காப்புல, அது எம்பிஏவோ எம்சிஏவோ எது வேணாலும் இருக்கலாம். அப்படி படிக்கிறப்போ அவர் வந்து ஆர்கன் டோனருக்கு சைன் பண்ணியிருக்காரு. ஒரு வேளை நான் இறந்துட்டா என்னுடைய ஆர்கன்ஸை நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த பொண்ணுக்கிட்ட கேட்டிருக்காங்க, எடுத்துக்கலாமா என்ன ஏதுன்ட்டு. அதுதான் அவர் ஆசைன்னா எடுத்துக்கட்டும். ட்வின்ஸ், ஒரு பையன் ஒரு பொண்ணு, உலகம் தெரியாத ஒரு பொண்ணு, அதாவது அவன் மட்டுமே உலகம்னு நினச்ச ஒரு பொண்ணு. ஆக்சுவலாக அந்த பையன் இறந்து போனதுக்கப்புறம் ஒரு மாதம் கழித்து கால் வருது, ஃபாரினில் வேலை கிடச்சிருக்கு, அவரை கிளம்பி வர சொல்லுங்க அப்படின்ட்டு. அந்த பொண்ணோட மனநிலைமை யோசிச்சு பாருங்களேன், எவ்வளோ ஆசையோட எவ்வளோ கனவுகளோட அந்த வாழ்க்கையை அந்த பிள்ளை நினச்ச மாதிரி வாழ்க்கை அமையும். ஆக்சுவலி எல்லாம் இருக்குது, கிடச்சிருச்சு, செட்டில் ஆக வேண்டியது மட்டும்தான் பாக்கி. அந்த பையன் ஒன்றும் ட்ரங்க் அண்ட் ட்ரைவ் பண்ணல, ஸ்பீட் ட்ரைவ் பண்ணல, ரேஷ் ட்ரைவ் பண்ணல, இன்னொருத்தவங்க மேலே கொண்டு போய் கொடுத்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் போயிருக்காப்புல. என்ன ஒரே ஒரு பிரச்சனைனா, அந்த பையன் ஹெல்மெட் போடலை. ஹெல்மெட் போடாததுனால மண்டையில் பயங்கரமான அடிபட்டு மூளை ஃப்ரீஸ் ஆயிடுச்சு, வேலை பார்க்கல. அந்த பொண்ணோட அம்மா எல்லாத்தையும் விட்டுட்டு வாழ்கிறாங்களாம், அந்த பெத்த பிள்ளைய அவங்க எல்லாரையும் விட்டுட்டு. ஆனால் அந்த பொண்ணால் போக முடியலை. சின்ஸ் அவர் வந்து ஒரு ஆர்கன் டோனர், பல உசுர்களை காப்பாற்றிருக்கார். ஒருத்தர் இறந்தாலும் அவருடைய ஒவ்வொரு உறுப்பும் ஒவ்வொருத்தர்கிட்ட வாழ்ந்துக்கிட்டு இருக்கின்றமா. ஆனால் அந்த பொண்ணோட நிலைமை ரொம்ப மோசம். காசுக்கு கஷ்டப்படாமல் கண்டிப்பாக அவனும் நினச்சிருப்பான்ல, நம்மளை நம்பி வந்த பொண்ணு விட்டுறக்கூடாது. ஆனால் இப்போ எல்லாத்துக்கும் கஷ்டப்படுது. அந்த பையனோட அக்கா வீட்டில் தான் அந்த பொண்ணு இப்போ இருக்குது. அந்த பொண்ணால் இப்போ வேலைக்கு போக முடியாது. வேலைக்கு போனாலும் அந்த பிள்ளைகளை காப்பாற்ற முடியாது. பார்த்துக்கணும் இல்லையா, ட்வின்ஸு குறைஞ்சது 4-5 வயசு வரைக்கும் கூடவே இருக்கணும், அதுக்கு மேலேயும் இருக்கணும். ஆனால் இதெல்லாம் பார்த்துக்கிற அளவுக்கு அங்கே வசதி இல்லை. இப்போ கவர்மெண்ட்டுக்கிட்ட அந்த பொண்ணு ரிக்வஸ்ட் வச்சுருக்கு, சிஎம்கிட்டையும் ரிக்வஸ்ட் வச்சுருக்கு, மினிஸ்டர்கிட்டையும் ரிக்வஸ்ட் வச்சுருக்கு, எனக்கு ஏதாச்சும் ஒரு வழி பண்ணி கொடுங்க. வாழ்வாதாரம் சார், எத்தனை நாளைக்கு குழந்தைக்கெல்லாம் செலவு பண்ணுறதுன்னா என்னென்ன ஆகும் யோசிச்சு பாருங்களேன். ஒரு மெடிக்கலுக்கு போனோம்னா கையில் 1000 ரூபா இல்லாமல் போக முடியாது. ஆஸ்பத்திரியெல்லாம் போகிறோன்னா 5000 ரூபா வேணும். போயிட்டு ஒரு நெபுலைசர் வச்சாலே 500 ரூபா வாங்கிடுவா. அப்புறம் ஊசி, மாத்திரை, மருந்து, டாக்டர் ஃபீஸு ஏகப்பட்டது இருக்குது. ஆனால் இது எதையுமே அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் கூட நினச்சி பார்க்க முடியாத ஒரு தூரத்தில் இதெல்லாம் இருந்தது. சடனாக எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு இதை கொண்டாந்து ஆண்டவன் அதுக்கிட்ட கொடுத்துட்டான். அடித்து துன்புறுத்துகிற ஹஸ்பண்ட் கிடையாது.
ஏமாற்றிட்டு ஓடி போகிறவன் கிடையாது. குடிச்சு கெடுத்து பொண்டாட்டி பிள்ளையில நல்லா வச்சுக்கணும்னு நினைக்கிற ஒரு பையன். அதுக்காக பல விஷயங்கள் போராடி அதுக்கப்புறம் லைஃப்பில் இந்த சொல்லுவாங்க, இப்போ தான் என் வாழ்க்கையில் ஒரு ஒளி தெரியுதும்பாங்களா, அந்த மாதிரி ஒளி தெரியுதுன்னு சொல்கிறப்போ கரண்ட்டை கட் பண்ணி விட்டேன் ஆண்டவன். அதனால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு தூரம் நீங்கள் சேஃபாக இருக்கணும், முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தூரம் எவ்வளவு சேஃப்டி பண்ணி உங்களை நம்பி இருக்கிறவங்கள காப்பாற்றணும் அப்படின்றதெல்லாம் யோசிங்க. வேறு எதுவும் பெருசாக வேண்டாம்.